ஒரு நாகரிகம் என்ற பெயரில் போகக்கூடிய ஜாகிலியத்தின் பக்கம் போகிறார்கள். இப்போது இந்த மகளாக இருக்கிறவள் அவளோடு சேர்ந்து அந்த ஆம்பளைக்கு மனைவியாக இருக்கிறவள், இந்த இரண்டு பேரும் மற்றவர்களை பாருங்கள் எப்படி இருக்கிறார்கள். நீங்கள் தான் எடுத்ததுக்கெல்லாம் ஹராம் ஹராம் என்று ஒதுக்குகிறீர்கள், வட்டிக்கு வாங்கப்போடா என்று சொல்லுகிறீர்கள், அடமானம் வைக்கப்போடா என்று சொல்லுகிறீர்கள், காணியை சொத்தை பேங்கிலே வைத்து ஒரு தொகையை எடுத்து தொழில் செய்வோம் என்றால் அதற்கு நீங்கள் அல்லாஹ் ஆகிரம் என்று கயத்து கயத்து போகிறீர்கள். இப்படி போனால் நமது பிள்ளையின் வாழ்க்கை என்ன என்று தாய் அந்த கணவனிடம் பேசுகிறாள். உங்களுடைய மார்க்கத்தை தள்ளி வைத்து விட்டு அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிப்பான் தான், நீங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் சாக வரவில்லை, நாசமாக வரவில்லை, உலகத்தையும் பார்க்கத்தான வேணும், எனவே தொழிலை செய்யுங்கள் என்று எப்படியோ ஹராம் ஹலால் பார்த்த கணவனை அந்த பெண்ணாகிறவள் ஹராம் ஹலால் ஒன்றும் உலகத்தில் தேவையில்லை, இப்போது என்ன தேவை அதை நாம் நமது வசதிக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நாம் முடித்துக் கொள்வோம் என்று அந்த ஹராமான வழியிலே வழி நடத்துகிறாள். அதற்கு அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் உடந்தையா இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இதனால் அந்த ஆண் இந்த பெண்களினுடைய பிடிவாதத்தினாலும் இந்த பெண்களினுடைய ஓசையினாலும் அவர்களுடைய அழுகைகளையும் அவர்களுடைய இந்த வற்புறுத்தல்களிலும் அவன் தாக்கு பிடிக்க முடியாமல் வேறு வழியின்றி அவனுடைய eiman இன் பலகீனத்தால் அந்த பெண்ணின் வழியிலே போய்விடுகிறான். இன்னொரு பக்கத்தில் ஒரு வீட்டிலே பெண்களோடு பிறக்கிறான் சகோதரன். அந்த சகோதரன் அவன் பள்ளிவாசலுக்கு ஜும்மாவிற்கு வாராந்தம் போகிறான், பயான்களை கேட்கிறான். அங்கே ஜும்மாவிலே சொல்லப்படக்கூடிய உபதேசங்கள் அந்த கேட்கக்கூடிய அந்த வாலிபனுடைய மனதிலே ஒரு பெரிய ஒரு பாரத்தை ஏற்படுத்துகிறது. நாம் பல பாவங்களை செய்து விட்டோம், இனியாவது திருந்தி வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். அல்லாஹ்வுக்கு பொருத்தமா நடக்க வேண்டும் நினைக்கிறான். முகமது நபிகளான வரலாற்றை படிக்கிறான். ரசூலுல்லாஹ் எளிமையாக வாழ்ந்தார்கள், வயிற்றிலே கல்லை கட்டியவர்களாக வாழ்ந்தார்கள். வீட்டிலே 2 மாதங்கள் அடுப்பெறியாமல் ஈச்சம்பழத்தையும் தண்ணீரையும் தின்று வறுமையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வேளையிலும் கூட யாரிடமும் வட்டிக்கு கேட்கவில்லை.
எங்கேயும் ஹராமான தொழிலை தேடவில்லை. இதே மாதிரி தான் சஹாபாக்களும் வாழ்ந்தார்கள் என்று இது போன்று நூற்றுக்கணக்கான பயான்களை கேட்கிறான். கேட்டுவிட்டு வீட்டுக்கு வருவான். அந்த சகோதரனுடைய தகப்பனார் இறந்திருப்பார், அல்லது அவர் வயது நிலையில் அவர் பெட்டிலே படுத்திருப்பார். இப்போது இந்த சகோதரனை, அந்த சகோதரனுடைய தாயர் பக்கம், அந்த சகோதரனுடைய சகோதரிகள் இன்னொரு பக்கம், உலகத்தை பாருங்கள் இப்படியே போவதா என்று அவனை கஷ்டப்படுத்துவார்கள். அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழணும் என்று நினைத்து அவன் வீட்டுக்கு வருவான். ஆனால் அவன் வீட்டுக்கு வந்ததிலிருந்து அவனுக்கு பாரிய பிரச்சனை. அவனை தாயந்தர் வற்புறுத்துவார்கள். எப்படி வற்புறுத்துவார்கள்? இந்த காலத்திலே நமது வீட்டிலே 2 குமர் இருக்கிறது, இந்த பிள்ளைகள் வாழ வேண்டும், உனக்கும் பல இடத்தால் மாப்பிள்ளை கட்டு வருகிறார்கள், அதனால் உனக்கு 5 ஏக்கர் காணி, ஒரு அதே மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பணம், நீ ஏதோ சாதாரண கூலி வேலை செய்யவனா இருந்தாலும் இவ்வளவெல்லாம் பெறுகிறது, இந்த சந்தர்ப்பத்தை விட்டு விடாதே, உன்னுடைய மார்க்கத்தை தள்ளிவை, இந்த குமர்களை வாழ வைக்க வேண்டும், அந்த காசை எடுத்து வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு பவுண்டேஷனை போடுவோம், அல்லது போட்ட அத்திவாரத்துக்கு கோபி சமரை கட்டுவோம் என்று அந்த தாயும் சகோதரிகளிலும் சேர்ந்து அவனை அப்படியே அமைத்து விடுவார்கள். அவன் அங்கே இஸ்லாத்தின் அடிப்படையில் அவனுக்கு வழங்கப்பட்ட ஆண்மையை இழந்து ஒரு கோழையாகி eiman ஐ அவன் இழந்தவனாக பிறருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு அவர்களின் சொத்தை தாயும் தந்தையும் தாயும் சகோதரிகளும் கொள்ளையடித்து அனுபவிப்பதற்கு இவன் அப்படியே முன்னுக்காகி விடுகிறான். இதனால் இந்த சகோதரி, இந்த தாய், இவர்கள் அவலப்பட்டு கதைக்கின்ற, இவர்கள் சொல்லுகின்ற முறப்பாடுகள், இவர்கள் வைக்கின்ற கஷ்ட நிலைகள், இவைகளை பார்த்து ஒன்று இவன் வீட்டை விட்டு ஓட வேண்டிய நிலை, இல்லை என்றால் இவர்களுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டிய நிலை, இரண்டில் ஒன்று. அவனுக்கு வீட்டை விட்டு ஓடினால் தாயும் சகோதரிகளும் நாசமா போயிடுவார்கள் என்பதால் அவன் என்ன செய்கின்றான்? அவர்கள் செல்வதற்கு ஒத்துக்கொள்வோம் என்று அப்படி ஹராத்திற்கு, அந்த பெரிய பாவத்திற்கு அப்படியே தன்னை அடிபணிய வைக்கிறான்.
இப்படி நமது பகுதிகளிலே இன்றைக்கு நாம காண்கிறோமே, இதை அன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஆண்களுக்கு நாம் விட்டு செல்கின்ற, எனக்கு பின்னால் நாம் விட்டு செல்கின்ற ஒரு மாபெரிய ஃபித்னா இருக்கும் என்று இருந்தால் அது பெண்கள் தான் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் அந்த பெண் எங்கு செல்வாள்? அது பெற்ற சகோதரனோடு, கூட பிறந்த சகோதரனுடன், தான் பெற்றெடுத்த மகனுடன், தன் கணவனுடன் அவள் நரகத்திற்கு செல்ல வேண்டி வரும். நரகமே தான், சந்தேகமில்லை. அவள் நரகம் செல்வாள், சகோதரி நரகம் செல்வாள், மனைவி நரகம் செல்வாள், மகள் நரகம் செல்வாள். இப்படி எங்கு நோக்கினாலும் நாலு வகையான உறவுகளை காண்கிறோம். பெண்ணிலே தாய் என்ற உறவு, மனைவி என்ற உறவு, மகள் என்ற உறவு, சகோதரி என்ற உறவு. இந்த நாலு உறவுகளும் அவனுக்கு ஒரு பாரிய ஃபித்னாவாக உலகத்திலே அமைகிறது. அதனால் தான் அல்லாஹ் சொன்னான் குர்ஆனிலே, இன்னமின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல்லக்கும், உங்களுடைய மனைவியர்களிலேயும் உங்களுடைய பிள்ளைகளிலேயும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கிறார்கள். அதாவது உங்களுடைய மனைவியர் உங்களை நரகத்துக்கு இட்டுச் செல்வதற்கு காரணமாக அமைந்திருவார்கள், உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நரகத்துக்கு இட்டுச் செல்வதற்கு காரணமாக அமைந்திருவார்கள். எனவே மனைவியரின் சொல்லு கேட்டு நீங்கள் நரகவாதிகளாக ஆகிவிடாதீர்கள், பிள்ளைகளின் சொல்லு கேட்டு நீங்கள் நரகவாதிகளாக ஆகிவிடாதீர்கள். ஏன்? இந்த மனைவி உங்களை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் மறுமையிலே என்ன நடக்கும் என்பதை சொல்கிறான். மஹ்ஷர் மைதானத்திலே மனிதன் இறைவனுடைய தண்டனையிலிருந்து தப்புவதற்காக இங்கே சொல்லப்படக்கூடியதிலிருந்து தப்பியோடுவான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி. ஒரு மனிதன் மறுமை நாளையில் மஹ்ஷர் மைதானத்தில் தான் செய்துவிட்ட பாவங்களின் காரணமாக நரகவாதியாவதற்கான வாய்ப்பை அவன் காண்கின்ற வேளையில் யார் யாரெல்லாம் இந்த பாவங்கள் செய்வதற்கு காரணமாக இருப்பார்களோ அவர்களை மஹ்ஷரிலே காண்கின்ற போது அவர்களை கண்டு ஓடுவான். யாரை கண்டு ஓடுவானாம்? மின் அஹீ, சகோதரன். சகோதரன்கிற போது சகோதரி அடங்குகிறான். சகோதரியை கண்டு மஹ்ஷரிலே ஓடுவான். எந்த சகோதரியினுடைய வாழ்க்கையை நிலைநாட்டுவதற்காக இவன் பாவம் செய்தானோ, சவுதிக்கு சென்று சில சகோதரர்கள் அங்கே தன்னுடைய சகோதரி இலங்கையிலே இருக்கிறாள், குடும்பத்திலே கஷ்டமான இருக்கிறார், அவள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சிலர் ஹலால் ஹராம் பார்க்கிறார்கள், மற்றும் சிலர் ஹராம் ஹலால் பார்ப்பது கிடையாது. எத்தனையோ வகையான தில்லுமுள்ளுகளை செய்து தங்க